உத்தரமேரூர் வட்டாட்சியர் அலுவலகத்தில் ஜமாபந்தி அலுவலரை முற்றுகையிட்ட சிறுமயிலூர் கிராம மக்கள். உத்தரமேரூர் வட்டாட்சியர் கருணாகரன் மீது சராமாரி குற்றச்சாட்டு. காஞ்சிபுரம் மாவட்டம் உத்தரமேரூர் ஒன்றியத்துக்கு உட்பட்ட சிறுமயிலூர் ஊராட்சியில் 5000த்திற்கும் மேற்பட்ட மக்கள் வசித்து வருகின்றனர். இவ்வூராட்சிக்கு சொந்தமான 15 ஏக்கருக்கு மேற்பட்ட அரசிற்கு சொந்தமான மேய்க்கால் நிலங்கள், அரசு புறம்போக்கு நிலங்கள், குளம் குட்டைகளை உள்ளடக்கிய நீர்நிலை புறம்போக்கு பகுதிகளை ஆக்கிரமிப்பு செய்து அதில் ஒரு சில நிலங்களை அதே பகுதியை சேர்ந்த வடிவேலு என்பவர் 50 ரூபாய் பத்திரத்தில் கிரையம் எழுதி கொடுத்து விற்பனை செய்துள்ளார். இது குறித்து மாவட்ட நிர்வாகம் உள்ளிட்ட வருவாய்த்துறையினருக்கு பலமுறை நேரில் புகார் அளித்தும் எவ்வித ஆய்வுகளும் மேற்கொள்ளாமல் ஆக்கிரமிப்புகளை அரசு கையகப்படுத்தாமல் மெத்தனம் காட்டி வருவதாக சிறுமயிலூர் கிராம மக்கள் குற்றச்சாட்டுகளை முன்வைக்கின்றனர். அதே பகுதியை சேர்ந்த வடிவேலு என்பவர் வருவாய்த்துறையில் பணியாற்றி வரும் அவரது சகோதரர் ராஜேந்திரன் என்பவர் வருவாய்த்துறையினரின் கூட்டோடு அரசு நிலங்களை ஆக்கிரமிப்பு செய்வதாக அப்பகுதி கிராம மக்கள் வேதனை தெரிவிக்கின்றனர். அப்பகுதியில் 100 நாள் வேலை திட்டத்தின் கீழ் வாய்க்கால் உள்ளிட்ட குளம், குட்டை, நீர்நிலை பகுதிகளை சீரமைப்பு மற்றும் நீர்வழி தடங்கள், அரசிற்கு சொந்தமான நிலங்கள் மரம் நடும் பணிகளுக்காக கிராம மக்கள் இன்று ஊராட்சிக்கு சொந்தமான நீர்நிலை பகுதிகளுக்கு சென்றுள்ளனர். 100 நாள் வேலைக்கு சென்ற பெண்களை பணி செய்ய விடாமல் ஆக்கிரமிப்பாளர் வடிவேலு கொலை மிரட்டல் விடுத்து திருப்பி அனுப்பியுள்ளார். இதனால் ஊர் பொதுமக்கள் உத்தரமேரூர் வட்டாட்சியர் அலுவலகத்தில் ஜமாபந்தி அலுவலரும் மாவட்ட வழங்கல் மற்றும் நுகர்வோர் பாதுகாப்பு அலுவலர் பாலாஜியை முற்றுகையிட்டு உத்தரமேரூர் வட்டாட்சியர் கருணாகரனிடம் பலமுறை புகார் அளித்தும் நடவடிக்கை இல்லை எனவும் மொபைல் போன் அழைப்புகளை ஏற்க மறுப்பதாகவும் ஆக்கிரமிப்பாளர் வடிவேலுக்கு சாதகமாக உத்தரமேரூர் வட்டாட்சியர் கருணாகரன் செயல்படுவதாகவும் சராமாரியான குற்றச்சாட்டுகளை முன்வைத்தனர். மாவட்ட வழங்கல் மற்றும் நுகர்வோர் பாதுகாப்பு அலுவலர் பாலாஜி நேரடியாக ஆய்வு செய்து அரசிற்கு சொந்தமான நிலங்கள் ஆக்கிரமிப்புகளை மீட்டெடுத்து உரிய நடவடிக்கை எடுப்பதாக உறுதியளித்ததின் பேரில் கிராம மக்கள் கலைந்து சென்றனர். இச்சம்பவத்தால் உத்தரமேரூர் வட்டாட்சியர் அலுவலகத்தில் சிறிது நேரம் பரபரப்பு நிலவியது.
காஞ்சிபுரம் மாவட்டம் சிறுமயிலூர் ஊராட்சி சித்தாலப்பாக்கம் கிராமத்துலேருந்து வந்திருக்கோம். எங்கள் ஊராட்சியில் வந்து வடிவேல் சன் ஆஃப் சின்ராஜ் என்றவர் வந்து பல வருஷமாக அரசு புறம்போக்கை விற்பனை செய்வதும், அரசு புறம்போக்கு தோப்பு புறம்போக்கை மடக்கி அவருடைய அண்ணன் தம்பிகளை வைத்துக்கொண்டு விவசாயம் செய்வதும், மீறி போய் ஊருக்காரங்க கேட்டாக்கா அவங்கள மிரட்டுறதும், வக்கீல் நோட்டீஸ் கொடுக்குறதும் இப்படியே போயிட்டுருக்குது. இப்போது அரசு மூலயமா மரக்கன்று நடும் வந்திருக்கு அந்த திட்டம். இந்த திட்டம் மூலயமா மரக்கன்று நட 100 நாள் வேலைக்கு போகும்போது எங்களை மடக்கி ஆட்களை வைத்து மிரட்டுவதும், அவருடைய தம்பி நாகேந்திரன் என்பவர் விவோவாக இருக்கிறதுனால மிரட்டி யாரையும் பணி செய்ய விடாமல் அந்த பணி வந்து நடைபெறாமல் அப்படியே இருக்குது. ஆகையினால இது சம்பந்தமாக நம்ம உத்தரமேரூர் தாசில்தார்கிட்ட பல முறை தபாலாவும் நேரடியாகவும் தகவல் கொடுத்து எந்த நடவடிக்கை இல்லை. அதனால இன்றைக்கி பொதுமக்கள் அனைவரும் ஒன்று சேர்ந்து டிஎஸ்ஓ அவர்களிடம் இந்த மனு அளித்திருக்கோம். இது சம்பந்தமாக நடவடிக்கை எடுக்கிறேன்னு சொல்லியிருக்காரு. நடவடிக்கை எடுத்தால் எங்கள் கிராம மக்கள் 100 நாள் வேலை மூலயமா பயனடைவாங்க. எல்லாம் வயசானவங்க, வேறு வழி இல்லாததுனால எங்களுக்கு அந்த வழியை பண்ணி கொடுங்கன்னு உங்களை தாழ்மையோடு கேட்டுக்கிறோம்.